ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாருக்குது. எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா 2005 மாடல். ஆமா, இந்த வண்டி பத்தின டீடைல்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வண்டி நோட்டிபிகேஷன் உங்களுக்கு அடிக்கடி காட்டிக்கிட்டே இருக்கும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துன்னு போறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாகவும் அமையும். நோட்டிபிகேஷன்ல அப்பதான் காட்டும். 2005லேருந்து 2020 வரலும் BS6, BS4, BS3, BS2 இது எல்லாமே நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுக்கணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருந்து கிளம்பும் போதே எனக்கு கால் பண்ணுங்க. தென்காசி, சிவகாசி, ரொம்ப லாங்ல இருந்து வர்றீங்க. அப்படி வரும்போது நீங்க பாட்டுன்னு வந்து இங்க இருந்தீங்கன்னா நான் வெளியில ஊருக்கு போயிருப்பேன். அப்போ நீங்க வர வரல நான் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கும். அதனால உங்க ஊர்ல இருந்து வரும்போதே ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பர் கால் பண்ணுங்க. 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணிட்டு கிளம்புங்க. நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, பேரம் கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுட்டு கிளம்புங்க. லாங்ல இருந்து வர்றீங்க அப்படின்னாக்கா மேல்மருவத்தூர்ல இறங்கிடுங்க. ஆதிபராசக்தி கோயில் இருக்கு இல்லையா மேல்மருவத்தூர், அந்த ஊர்ல இறங்கி அங்கிருந்து வந்தவாசி வரும். ஜஸ்ட் 27 கிலோமீட்டர் தான். வந்தவாசியில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், GH ஹாஸ்பிட்டல்னு கேட்டு அங்க இறங்கிட்டு என் நம்பர் கால் பண்ணுங்க. வேற எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. பஸ் இறக்கி விட்டோன்னா பஸ் பின்னாடியே நடந்து வந்தீங்கன்னா கூட ரைட் சைடில் பெரிய குளம், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு விறகு தொட்டி இருக்கும். அங்கே தான் நம்ம எப்எம் ஆட்டோ கன்சல்டிங். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. எல்லா வண்டியும் நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ரொம்ப லாங்ல இருந்து வர்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க, அதுதான் நல்லது. வேலூர், விசாரம், குடியாத்தம் இங்கிருந்து வர்றவங்களாம் வந்து அழகா பழைய பஸ் ஸ்டாண்டு, திண்டிவனம், காஞ்சிபுரம் இங்கிருந்து எங்க இருந்து வந்தாலும் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்க. வேற எதுவும் பண்ண வேண்டியதில்லை. முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எந்த இதுக்கப்புறம் எப்படி எப்படி தான் வண்டி போடுறது, என்ன ஏது, எது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் இருக்குது, அதெல்லாம் கமெண்ட் பண்ணீங்கன்னா நம்ம தெரிஞ்சு அடுத்தடுத்த வீடியோ நம்ம பண்ணுறதுக்கு அது நம்மளுக்கு இலகுவாக அமையும். வட்டி நம்மகிட்ட எப்பவுமே துணப்ப மாட்டோம், ஃபைனான்ஸ் கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த வண்டி 2005 மாடலு. இருக்கிற கண்டிஷனில் ஒரு ரேட்டு கொடுத்தாச்சு. ஒரு ரெண்டு இடத்துல டிங்கர் வேலை இருக்குது, அதை பண்ணி தர்ற மாதிரி போயிடுச்சு. 20,000 அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க வண்டி. அதாவது வந்து இதை பெயிண்ட் அடிச்சு வேறு ரேட்டுக்கெலாம் நாங்கள் போடல, வந்த ரேட்டுக்கு அப்படியே ஒரு 5 ரூபா மேலே வச்சு அப்படியே கொடுக்குறது. அதாவது வந்து இது கண்டெய்னர் பாடி, 2005 மாடல், FC கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, எல்லாமே பண்ணி தான் ஓட்டணும் நீங்கள். ஓகேங்களா? நான் எல்லாருக்கும் சொல்கிறது தான் உங்களுக்கும் சொல்கிறேன். வெறும் 2000 கிலோமீட்டர் ஓடின வண்டியாக இருந்தால் கூட கம்பெனிலேருந்து வந்து 2000 கிலோமீட்டர்லேயே கூட சில பேர் விற்றுருவாங்க காசு இல்லாமல். அந்த வண்டியை அடுத்து உங்களுக்கு நாங்கள் விற்போம். அது இன்ஜின்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கே கேரண்டி வாரண்டிலாம் கொடுக்க மாட்டோம். இந்த வண்டி கேரண்டி வாரண்டிலாம் கிடையாது. உங்கள் ஊருக்கு வந்து வண்டியை விட்டுட்டு மீதி காசை நீங்கள் கொடுக்குறேன்றீங்க. ஒரு ஆள் போட்டு அனுப்புவேன். ஊருக்கு வந்து நின்ன உடனே வண்டியில் என்ன ஃபால்ட்டு, வண்டி சம்மந்தமாக எனக்கு காலே பண்ணக்கூடாது. ஏன்னா வாரண்டி கேரண்டி கிடையாது. செகண்ட்ஸ் பொருளுக்கு நாங்கள் மனசாட்சி கட்டுப்பட்டு தெளிவான கண்டிஷனில் தான் கொடுப்போம். இருந்தாலும் செகண்ட்ஸ் பொருளை பொறுத்தவரையிலும் எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது. கடவுள் ஒருத்தனுக்கு தான் தெரியும். அதனால வந்து யாருமே, அதாவது ஒரு மெக்கானிக்கே கூட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட நல்லா இருக்குதுன்னு சொல்றாரு, போகிற வழியில எதனா ஃபால்ட் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால வந்து நம்ம வாரண்டி கேரண்டி கொடுக்கறது கிடையாது. எல்லாருக்கும் சொல்றது தான் உங்களுக்கும் சொல்றோம். உங்க வீட்டாண்ட வந்து வண்டி எடுத்துட்டு வந்து விட்டு வண்டி பிடிச்சிருக்குங்களா? மீதி காசை வீட்டாண்ட எடுத்துட்டு வந்து வண்டி சேர்ந்த உடனே கொடுத்து அனுப்புவோம். ஓகேங்களா? அந்த எதுவுமே குறைலாம் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? ஓகே. அது தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் வண்டி வேணும்னாக்கா 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர்.